வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ஜூலை மாத ராசிபலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாம் பகுதி. இன்று நாம் பார்க்கப் போகும் ராசிகள் துலாம் முதல் மீனம் வரை. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த மாதம் பணம், வேலை, குடும்பம், ஆரோக்கியம் மற்றும் பரிகாரங்கள் என முழுமையாக விளக்கப்பட இருக்கிறது. உங்கள் ராசி எது என்பதை கண்டுகொண்டு வாழ்க்கையை சிறப்பாக நடத்த இந்த தகவல்களை பயன்படுத்துங்கள். முதலில் துலாம் ராசிக்காரர்களே, ஜூலை மாதம் உங்கள் வாழ்க்கையில் புதிய திருப்பங்களை உருவாக்கும் சக்தி கொண்டது. உங்கள் ஆட்சி கிரகம் சுக்கிரன் என்பதனால் பல நலன்கள் இந்த மாதம் உங்கள் பக்கம் திரும்புகின்றன. வேலைவாய்ப்பில் கடந்த கால தோல்விகளை மறக்க வைத்து புதிய வாய்ப்புகள் தயார் நிலையில் காத்திருக்கின்றன. பழைய முயற்சிகளில் இருந்த குறைபாடுகள் திருத்தப்பட்டு உங்கள் திறமையை நிரூபிக்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேரும். பணநிலை பார்ப்பில் செலவுகள் கட்டுப்பாட்டில் இருந்தால் நிதிநிலை மிகவும் சீராகும். வீண் செலவுகளை தவிர்த்தால் சேமிப்பும் கூடும். குடும்ப உறவுகளில் சில பரிதாபங்கள், தவிர்க்க முடியாத கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். ஆனால் உங்கள் புத்திசாலித்தனத்தால் அந்த பிரச்சனைகளை சமாளித்து சந்தோஷத்தை மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆரோக்கியம் பார்ப்பில் தோல் தொடர்பான பிரச்சனைகள், அலர்ஜி, உதிரி, கசடு போன்றவை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இதற்கு வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மனை மனமுவந்து வழிபடுங்கள். இது நீங்கள் எதிர்கொள்ளும் சிக்கல்களை குறைக்கும். மொத்தத்தில் சீரான செயல்பாடுகள், திட்டமிட்ட முயற்சிகள் மூலம் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அடுத்து விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்கள் ஆழமான எண்ணங்கள் வெளிப்படும் தன்மை கொண்டது. உங்கள் ஆட்சி கிரகங்கள் மங்களன் மற்றும் கேது என்பதால் உளவியல் மற்றும் அனுபவங்களில் வளர்ச்சி ஏற்படும். வேலைப்பளுவில் கடந்த மாதங்களில் ஏற்பட்ட சிக்கல்கள், தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை உங்கள் திட்டமிடல், செயல்திறன் மூலம் நீங்கள் வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். பணப்பகுதியிலே பழைய கடன்கள் தீர்ந்துவிடும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் புதிய முதலீடுகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. குடும்பத்தில் மனைவி, கணவர் இடையே சிறிய முரண்பாடுகள் ஏற்படலாம். ஆனால் நேர்மையாக பேசும் பழக்கத்தால் இந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் இரத்த அழுத்தம் மற்றும் அஜீரணம் போன்ற பிரச்சனைகள் உங்களை சற்று சோர்வடையச் செய்யலாம். ஆகவே உணவில் கட்டுப்பாடு, உடற்பயிற்சி ஆகியவற்றை கடைபிடிக்கவும். செவ்வாய்க்கிழமை அனுமன் கோவிலில் நவக்கிரக வழிபாடு செய்வது மிக நல்ல பரிகாரம். இம்மாதம் நிதானமாக செயல்படுவது வெற்றிக்கான முக்கிய காரணமாக அமையும். தனுசு ராசிக்காரர்களே, இந்த ஜூலை மாதம் உங்கள் மேன்மையை உலகிற்கு நிரூபிக்கும் காலமாக அமையும். வியாழ பகவான் உங்களுக்கு முழுமையான ஆதரவை வழங்குகிறார். வேலை வாய்ப்பில் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு அல்லது வெளிநாட்டு நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். மேலும் பயண வாய்ப்புகள் அதிகம். பணத்தில் நிலம், சொத்து வாங்கும் சூழ்நிலை உருவாகும். நீண்ட நாள் கனவு நிறைவேறும்.
குடும்பத்தில் உறவினர்களின் ஆதரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி நிலவும். ஆரோக்கியம் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய காலம். கண் மற்றும் மூக்கு தொடர்பான சிறிய தொந்தரவுகள் வந்தாலும் அவை நீடிக்காது. வியாழக்கிழமை குரு பகவானை வழிபடுங்கள். இது உங்களுக்கு பல நன்மைகளை தரும். மொத்தத்தில் விஷாலமான யோசனைகள், தைரியமான முடிவுகள் இந்த மாதம் வெற்றியை உங்களுக்கு உறுதி செய்யும். மகரம் ராசிக்காரர்களே, சனி பகவான் உங்களது ஆட்சி கிரகம் என்பதால் சோதனைகள் வரும் காலமாக ஜூலை அமைகிறது. ஆனால் உழைப்பும் பொறுமையும் இருந்தால் இந்த சோதனைகளை வென்று வெற்றியை பெறலாம். வேலையில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். ஆரம்பத்தில் அவை சிரமமாகவே தோன்றினாலும் அதில் உங்களது திறமையை நிரூபிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தில் சேமிப்பு குறைவாக இருக்கும். குடும்ப செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் அவை தேவையான செலவுகளாக இருக்கும். குடும்பத்தில் பெரியவர்களின் உடல் நலம் கவனிக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குங்கள். ஆரோக்கியம் பார்ப்பில் மூட்டு வலி, நரம்பு பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்யுங்கள். இது சனி தோஷங்களை குறைக்கும். சோதனைகள் அதிகம் இருந்தாலும் உங்களது மன உறுதியும் கடின உழைப்பும் வெற்றியை உங்களுக்கு நிச்சயமாக கொண்டு வரும். கும்பம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் புதிய யோசனைகள், திடமான முடிவுகள் என எல்லாம் உங்களுக்கே நன்மையாக அமையும். சனியின் தாக்கம் தொடர்ந்து இருப்பதால் உங்கள் செயல்களில் கட்டுப்பாடு, ஒழுங்கு மிகவும் அவசியம். வேலைவாய்ப்பில் வாடிக்கையாளர்கள் மற்றும் மேலாளர்களிடம் இருந்து நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். உங்களது திறமையை வெளிக்காட்டும் வாய்ப்பு அதிகம். பணம் பார்ப்பில் இது சேமிப்பிற்கு மிகச்சிறந்த நேரம். வருமானம் அதிகரிக்கும், செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். குடும்பத்தில் உறவுகளில் தெளிவு ஏற்படும், பழைய பிணைவு நீங்கும். திடீரென ஏற்பட்ட மனவருத்தங்கள் தீரும். ஆரோக்கியம் பார்ப்பில் தொண்டை மற்றும் நுரையீரல் தொடர்பான குறைபாடுகள் வரலாம். ஆகவே மென்மையான உணவுகள், சுவாச பயிற்சி போன்றவற்றை பின்பற்றவும். ராகு காலத்தில் நவராத்திரி அம்மனுக்கு பூஜை செய்ய வேண்டும். இது உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகளை தரும். இந்த மாதம் சமயோசிதமாக செயல்பட முடிந்தால் வெற்றியும் உங்களை தேடி வரும். மீனம் ராசிக்காரர்களே, ஜூலை மாதம் ஆன்மீகம் மற்றும் கனவுகள் நிறைந்ததாக அமைகிறது. உங்கள் ஆட்சி கிரகங்கள் வியாழன் மற்றும் கேது என்பதால் உங்கள் உள்ளார்ந்த ஆற்றல் வெளிப்படும். வேலைவாய்ப்பில் கலை, இசை, ஆராய்ச்சி போன்ற துறைகளில் இருப்பவர்கள் சிறப்பு வளர்ச்சி காண்பார்கள். உங்கள் முயற்சிகள் அங்கீகாரம் பெறும். பணம் பார்ப்பில் திடீரென பண வரவுகள் அதிகரிக்கும். குடும்ப கட்டுப்பாடு மிக முக்கியம். செலவுகளை திட்டமிட்டு செலவழிக்க வேண்டும். குடும்ப வாழ்க்கை பார்ப்பில் சந்தோஷம் நிறைந்த சூழ்நிலை காணப்படும். அனைவரும் ஒன்றாக இருப்பார்கள். ஆரோக்கியம் பார்ப்பில் தூக்கம் குறைவு ஏற்படலாம். மன அழுத்தம், அலைச்சல் போன்றவை வரலாம்.
தியானம் செய்வது, நல்ல தூக்க பழக்கத்தை பின்பற்றுவது மிகவும் அவசியம். பரிகாரமாக வியாழக்கிழமை நீர் அபிஷேகம் செய்வது உங்களுக்கு நல்ல பலனை வழங்கும். இந்த மாதம் மன அமைதியும் ஆன்மீக வளர்ச்சியும் உங்களை சூழ்ந்து கொள்ளும். நண்பர்களே, இதுவரை பார்த்தது ஜூலை மாதத்திற்கான இறுதி ஆறு ராசிகளின் விரிவான பலன்கள். உங்கள் ராசிக்கு ஏற்ப உங்கள் வாழ்க்கையை திட்டமிட்டு நடத்துங்கள். இந்த மாதம் பல சவால்கள் இருந்தாலும் அச்சம் வேண்டாம். உங்களது முயற்சி, பொறுமை மற்றும் தகுந்த பரிகாரங்களை மேற்கொண்டால் வெற்றி உங்களை நிச்சயமாக வந்து சேரும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்கள் அனுபவங்களை, கருத்துக்களை கீழே கமெண்ட்களில் பகிரவும். உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினருக்கும் இந்த ராசி பலன்களை பகிர்ந்து அவர்கள் வாழ்க்கையிலும் ஒளி கொண்டு வாருங்கள். அனைவருக்கும் ஜூலை மாதம் மகிழ்ச்சி, நல்வாழ்வு, வெற்றி மற்றும் அமைதி நிறைந்ததாக அமைய வாழ்த்துகிறேன்.